ஹாய் ஆல், வாங்க தெரிஞ்சுக்கலாம் Dubai Creek Park Bird Show பற்றி. இந்த பேர்ட் ஷோவில் ஹைலைட்டே பியூட்டிஃபுல் பேர்ட்ஸ் அதோட டேலண்ட்டை காமிச்சு அசத்துறது தான். இந்த வீடியோவில் உங்களுக்கு க்ரீக் பார்க் பேர்ட் ஷோவில் எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். துபாய் கிரீக் பார்க் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா, துபாயில் இருக்கிற உம் ஹுரை 2 ஸ்ட்ரீட்டில் தான் லொக்கேட் ஆகிருக்குது. இது ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான பப்ளிக் பார்க் தான். இந்த பார்க்கில் தான் பேர்ட் ஷோவும் பண்ணுறாங்க. இந்த பார்க்கை துபாய் முனிசிபாலிட்டி தான் மேனேஜ் பண்ணுறாங்க. இந்த பார்க்குள்ளாடி என்ட்ரி ஆகுறதுக்கு 5 கிராம்ஸ் பே பண்ணணும். இனி இங்கே நடக்கிற பேர்ட் ஷோ பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த பேர்ட் ஷோவில் கண்ணை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நிறைய பியூட்டிஃபுல் பேர்ட்ஸ் நம்ம பார்க்கலாம். கலர்ஃபுல் பேரட்ல இருந்து ரொம்ப கம்பீரமான ஈகிள்ஸும் பார்க்கலாம். இந்த பேர்ட் ஷோ பார்க்கறதுக்கு டிக்கெட் ஃபீ அடல்ட்ஸ்க்கு 50 ஏடியும் 2 to 11 இயர்ஸ்க்கு 30 ஏடியும் சார்ஜ் பண்ணுறாங்க. அண்டர் 2 இயர்ஸ் கிட்ஸுக்கு ஃப்ரீ தான். பட் நாங்கள் பே பண்ணது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, அடல்ட்ஸ்க்கு 35 ஏடியும் கிட்ஸுக்கு 22.5 ஏடியும் பே பண்ணணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த க்ரீக் பார்க்கில் டால்ஃபின் ஷோவும் பண்ணுறாங்க. டால்ஃபின் ஷோவோட டிக்கெட்டை இங்கே காமிக்கும் போது இந்த ஆஃபர் ப்ரைஸ் நமக்கு கொடுக்குறாங்க. டால்ஃபின் ஷோ பார்க்குறதுக்கும் சம்மர் ரெசிடென்ஸ் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. டால்ஃபின் ஷோ பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் சேனலில் போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான யூஏஇல இருக்கிற பாப்புலர் அட்ராக்ஷன் விசிட் பண்ணணும்னா வெப்சைட் செக் பண்ணிக்கோங்க. எப்போ ஆஃபர் போடுறாங்களோ உடனே யூஸ் பண்ணிடணும். இதில் அந்த பேர்ட்ஸ் டான்ஸ் தான் பண்ணுது. மியூசிக் ப்ளே பண்ணிவிட்டு ட்ரைனர்ஸ் கைட் பண்ணதும் அதுக்கேற்ப டான்ஸ் பண்ணுது. இதில் அந்த மக்கோ பாருங்க, அவர் சொல்கிறதுக்கேற்ப கரெக்டாக பண்ணுச்சு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு க்யூட்டாக பேசுகிற இந்த பேர்டை பாருங்க.
Mariam, how are you, Mariam?
Fine, thank you. Good evening, everyone.
Good evening. Big boy, what's your name?
What's your name?
Coco, nice name. Coco, we are here in Dubai. What is the first words you have to say to the people in Arabic?
Say hello in Arabic.
Wa alaikum assalam wal ikram. What do you want to ask all the friends in the arena?
Everybody, how are you?
Alhamdulillah, we're doing good. What about the morning?
About in the morning?
Good morning, Coco. Now, Coco, can you tell us who's your best friend? Aha, the cat. But the one who stole the juice and ran away, who was that? The dog. Coco, if you see a beautiful lady, what you will say for her? <laughs> Only kidding, أكيد مزح. Coco, imagine my birthday is today. What you will wish me?
Happy birthday to you. Happy birthday.
Great. But if you forget to bring presents to me, نسيت تجيب لي هدايا, what you will say?
Bye bye. Bye bye.
Bye bye. You will eat the cake and run away. Huh? All right. Thank you, Coco, the African parrot. Thank you, Mariam, the
Wow, நல்லா இருந்துச்சுல, ரொம்ப கியூட்டா பேசுச்சு. நெக்ஸ்ட் இங்க இந்த Bird Show எப்பெல்லாம் பண்றாங்கன்னா Wednesday to Monday 12:15 PM, 3:15 PM, 6:15 PMக்கு பண்றாங்க. Tuesday leave. இந்த ஷோவோட டியூரேஷன் 30 மினிட்ஸ். இந்த பேட் ஷோவில் நம்ம ட்ரைனர்ஸ்க்கும் பேட்ஸ்க்கும் உள்ள பாண்டை பார்க்கலாம். பேட்ஸை ரொம்ப அழகாக ட்ரைன் பண்ணியிருப்பாங்க. அங்கே இங்கேயுமா நம்ம தலைக்கு மேலே பறக்கிறதும், பால் ப்ளே பண்ணுறதும், பியூட்டிஃபுல்லாக கொஸ்டின்ஸ் கேட்குறதுக்கு ஆன்சர் பண்ணுறதும், சைக்கிளிங் பண்ணுறதும், கொடி கூட ஏற்றுச்சு ஒரு கிளி, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த பேட் காக்கட்டோஸ், இது பேரட் இனத்தை சேர்ந்தது தான். இப்போ இந்த பேட் அழகாக பெயிண்ட் பண்ண போது பட்டர்ஃப்ளை பெயிண்டிங் தான் வந்துச்சு பாருங்க. இந்த மாதிரியான மோர் பெர்ஃபார்மன்ஸை இங்கே நம்ம பார்க்கலாம். இந்த பேர்ட்ஸோட பெர்ஃபார்மன்ஸை பார்க்குறப்போ நம்ம ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருப்போம். நம்ம இந்த பேர்ட்ஸ் கிட்டேருந்து நிறையவே கற்றுப்போம். கூடவே இந்த பேர்ட்ஸை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த பேர்ட் ஷோலேருந்து பறவை இனங்களை பற்றியும் அதோட வாழ்விடங்களை பாதுகாக்கிறதோட முக்கியத்துவம் பற்றியும் லேர்ன் பண்ணிக்கலாம். இந்த Creek Park Bird Show என்டர்டெய்னிங்காகவும் இருக்கும், எஜுகேஷனல் ஃபார்மேட்லேயும் இருக்கும். இந்த வீடியோவில் Creek Park Bird Show பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துன்னா கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த மாதிரியான யூஏல இருக்கிற wow places பற்றின யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவில் பேர்ட்ஸை பற்றியும் பேர்ட்ஸ்க்கும் ட்ரைனர்ஸ்க்கும் இருக்கிற பாண்டிங்கை பற்றியும் தெரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் க்ரீக் பார்க் போகும்போது தவறாமல் Bird Show பாருங்க. இதில் பால்ஸை தான் ஹைட் பண்ணி வைக்கிறாங்க. மெக்காவை வந்து கண்டுபிடிக்குதான்னு பார்க்கலாம். வாவ், கரெக்டாக ஃபைன் பண்ணிடுச்சு. இந்த Dubai Creek Park Bird ஷோவில் மட்டும்தான் உலகிலே அழகாக வேட்டையாடுற பறவைகளில் ஒன்றான ஸ்டெல்லர் சீ ஈகிள் இருக்குது. இந்த ஈகிளோட பேரு ஆண்ட்ரியூ. இங்கே நம்ம கிளி, பருந்து, கழுகு இது எல்லாத்தையும் கையில் வச்சுக்கிட்டு ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், ஃபுட்டும் ஃபீட் பண்ணிக்கலாம். பட் இதோட சார்ஜஸ் எக்ஸ்ட்ராவாக நம்ம பே பண்ண வேண்டியிருக்கும்.